சென்னை நகர விளக்குகளுக்கு நடுவே ஓர் அமைதியான கல்லூரி. அங்கே தான் சஞ்சய் மற்றும் வித்யா முதன்முறையாக சந்தித்தார்கள். இருவரும் தமிழ் பிரிவு மாணவர்கள். சஞ்சய் ஒரு சுறுசுறுப்பான அக்கறை மிக்க மாணவன். வித்யா மென்மையான சுபாவம் உடையவள். பேசாமல் புன்னகை கொடுத்தால் போதும், அது ஒரு கவிதை போலவே இருந்தது. காலத்தோடு சஞ்சய் வித்யாவை விரும்பத் தொடங்கினான். ஆனால் அவன் விருப்பத்தை சொல்ல ஒரு வார்த்தையும் பேசவில்லை. அவளிடம் மதிப்பும் மரியாதையும் அவனுக்கு முக்கியமாகப்பட்டது. அவன் பார்வை, அக்கறை, உதவிகள் இவையே அவன் காதல் மொழி. ஒரு நாள் கல்லூரி நூலகத்தில் வித்யா சஞ்சயின் நோட்டு புத்தகத்தை தவறு தவறாக எடுத்தாள். அதில் ஒரு பக்கம் மட்டும் கவனமாக எழுதப்பட்டிருந்தது. நீ பேசாமலே என் நாளை நிறைவாக்குகிறாய். உன் புன்னகையில் ஒரு புத்தகம் எழுதலாம் போலிருக்கிறது. ஆனால் சொல்வதும் இல்லை. காரணம், உன்னுடைய அமைதி எனக்கு ரொம்ப பிடித்திருக்கிறது. அந்த வார்த்தைகள் வித்யாவை மழை போல் நனைத்தன. அவளும் சஞ்சயை விரும்புகிறாள். ஆனால் அவளும் மென்மையானவள். அன்றைய பிற்பகல் அவள் சஞ்சயிடம் வந்து மௌனமாக ஒரு பேப்பரில் எழுதியதை தந்தாள். உன் அமைதிக்கு என் அமைதி பதிலாக இருக்கட்டும். அந்த நாள் முதல் அவர்களின் காதல் மௌனத்தில் மலர்ந்தது. ஒருவருக்கொருவர் மரியாதை, அன்பு, அக்கறை இதுவே அவர்களின் காதலின் மொழியாக அமைந்தது. வித்யா பேப்பரில் எழுதி தந்த அந்த வார்த்தைகளுக்கு பிறகு சஞ்சயின் மனம் சத்தமில்லாமல் சத்தம் போட்டது. இரண்டு பேரும் காதல் சொல்வதும் இல்லை, ஆனால் அன்பு வார்த்தைகள் இல்லாமலேயே உயிரோட்டமாக இருந்தது அவர்களின் காதல். கல்லூரி நாட்கள் ஓடத் தொடங்கின. வித்தியாசமான ஒன்று என்னவென்றால், இவர்களின் காதல் ஒருபோதும் வெளிப்படையாக நடந்ததே இல்லை. புத்தகத்துக்கிடையில் இருக்கும் பேப்பர்களால் மட்டுமே பகிரப்பட்டது. ஒரு நாள் கல்லூரியின் இறுதி வருட விழா. எல்லா மாணவர்களும் பேச்சுக்கள், பாடல்கள், நடனங்கள் என ஆரவாரத்தில் இருந்தார்கள். ஆனால் சஞ்சய் மட்டும் மௌனமாக இருந்தான். ஏனென்றால் நாளை முடிந்துவிடும் எல்லாமும். இந்த மௌன காதல் என்ன ஆகும்? அடுத்த பாகம் என்ன? அந்த இரவு விழா முடிந்து எல்லோரும் வெளியே போன பிறகு வித்யா மட்டும் மேடையில் இருக்க செய்தாள். சஞ்சய் அருகில் வந்தான். வித்யா மெதுவாக சொன்னாள், நீ சொல்றதுக்குள்ள நான் கேட்க ஆரம்பிச்சிட்டேன். ஆனால் இப்போ ஒரு கேள்வி, இந்த மௌனம் நம்ம வாழ்க்கையோட முழு பயணமாக இருக்குமா? சஞ்சய் அவளை நேராக பார்த்தான். நீ கேட்க ஆரம்பிச்சதை நான் பேச ஆரம்பிக்கலான்னு அர்த்தமா? வித்யா சிரித்தாள்.
இப்போ நீ பேசணும் சஞ்சய். நம்ம வாழ்க்கையோட அடுத்த அத்தியாயத்துக்கான முதல் வார்த்தை உன்னால தான் எழுதணும். அந்த தருணத்தில் சஞ்சய் அவளது கையை பிடித்தான். வித்யா, உன்னோட மௌனம் எனக்கு ஒரு வாக்குத்தத்தமாக இருந்தது. இப்போ நான் சொல்கிறேன், இந்த காதல், இந்த மரியாதை, இந்த அமைதி எல்லாம் ஒன்றாக நம்ம வாழ்க்கை முழுக்க தொடரணும். நம்ம காதல் ஒரு நாள் சொல்லி முடிக்க கூடியதல்ல. அந்த கல்லூரி மேடையில் ஒரு மௌனமான காதல் மகிழ்வாக மலர்ந்தது. கல்லூரி முடிந்து இரண்டு வருடங்கள். சஞ்சய் தற்போது ஒரு புத்தக வெளியீட்டு நிறுவனத்தில் வேலை பார்க்கிறான். வித்யா ஒரு பள்ளியில் ஆசிரியராக இருக்கிறார். இருவரும் தங்களது கனவுகளை சாதிக்க ஒரு சிறிய நகரத்தில் ஒரு வீடு எடுத்திருந்தார்கள். மனதோடு மனது சேர்ந்த வாழ்க்கை. அந்த நாள் விருந்தினர்கள், பூங்காற்று, இசை, சிரிப்புகள், இழை சேர்க்கும் வாழ்த்துக்கள். அதுக்குள்ள சஞ்சய் வித்யாவிடம் ஒரு சிறிய புத்தகத்தை தந்தான், திருமண நாள் பரிசாக. அது ஒரு டைரி. முதல் பக்கம் மௌனம் தொடங்கிய நாள். இரண்டாம் பக்கம் உனது வார்த்தைகள் ஒரு அழியா பேப்பரில். மூன்றாம் பக்கம் இன்று நான் முழுமையான ஆகனாள். வித்யா படித்துக்கொண்டே கண்களில் கண்ணீர். நம்ம காதல் மௌனத்தில் ஆரம்பித்தாலும் இதே மாதிரி புத்தகமாக போய்கொண்டே இருக்கணும் சஞ்சய்னு சொன்னாள். திருமண வாழ்க்கையின் முதல் வருடம் வழக்கம் போல் சின்ன சின்ன முரண்பாடுகள், சிரிப்புகள், மன்னிப்புகள், ஆனால் ஒரே விதமான மரியாதையும் காதலும். ஒரு நாள் சஞ்சய் வேலை காரணமாக வெளியூர் போனான். வித்யா தனியாக இருந்தாள். அவன் எழுதிய டைரியை எடுத்து படிக்க படிக்க ஒவ்வொரு பக்கத்திலும் ஒரு காதல் கடிதம் மாதிரியே இருந்தது. அந்த உணர்வு அவளுக்குள் ஒரு புதிய உதிரி உறுதியை ஊட்டியது. தாமதமான வார்த்தைகள் கூட உயிரோட்டமாக இருக்கு. வந்த நேரத்தில் அவள் எழுதியிருந்தாள், நீ இல்லாத நேரம் என் உள்ளத்தை அமைதியாக வைத்திருக்கிறது. அதே மாதிரி நீ வந்த நேரம் என் மௌனத்திற்கு அர்த்தம் தந்தது. மௌனி. ஆமாம், சஞ்சய் மற்றும் வித்யாவின் குழந்தைக்கு அந்த பெயரே பொருத்தமாக இருந்தது. மௌன காதலின் மௌனி. சொல்லப்போனால் அந்த குழந்தை உங்க காதலுக்கு பிறந்த கவிதைதான். மௌனி பசுமை நிறம் கொண்ட கண்கள், அப்பா போல புத்தகம் படிக்கும் ஆர்வம், அம்மா போல மென்மையான பேச்சு, ஆனால் சரியான குறும்புக்கார குழந்தை. ஒரு நாள் மௌனி தனது பெற்றோரிடம் திருமண ஆல்பத்தை பார்த்து கொண்டிருந்தாள். ஒரு எழுத்து கூட இல்லாமல் ஒவ்வொரு புகைப்படமும் கண்கள்லேயே ஒரு கதை சொல்கிற மாதிரி அவ்வளவு அழகாக இருந்தது. அவளால் பொறுத்துக்கவே முடியல. அம்மா, அப்பா, உங்கள் காதல் எப்படி ஆரம்பித்தது? வித்யா சிரித்தபடியே சஞ்சயை பார்த்தாள். சஞ்சய், நீ என் பொண்ணு, அப்பா உனக்கு மௌனம் பற்றி தெரிந்திருக்கணுமே.
மௌனி உடனே, அம்மா ஆனால் என்ன அம்மா நீங்கள் ஒரு சின்ன பேப்பரில் எழுதிட்டீங்களாமே அப்பாவுக்கு. வித்யா, அதில் தான் எங்கள் காதல் பேச ஆரம்பித்தது மௌனி. அந்த இரவு சஞ்சய் வித்யா இருவரும் மௌனிக்கு முதல் நாள், முதல் பார்வை, முதல் உரையாடல், முதல் புன்னகை எல்லாம் மென்மையாக கூறினார்கள். மௌனி திகைத்து விட்டாள் கேட்க கேட்க. அப்பா நீங்கள் I love யூனே சொல்லலையே. சஞ்சய், அது நான் ஒவ்வொரு நாளும் உனது அம்மாவிடம் மௌனமாக சொல்லிக்கிட்டே இருக்கேன். மௌனி உடனே தன் டைரியை கொண்டு வந்தாள். நானும் எழுத போகிறேன். இது என் பசுமை காதலுக்கான முதல் பக்கம். அந்த வீட்டில் எழுத்துக்கள், மௌனம், மரியாதை, அன்பு எல்லாம் ஒன்று சேர்ந்து வாழ ஆரம்பித்தன. இது முடிவல்ல, ஒரு தலைமுறை மேலோக்கி போன காதலின் தொடர்ச்சி.